டேய் வந்துட்டியா? அங்கே வா வா. பால் இன்னும் காய வைக்கல சாமி, நீ வேறு நேரத்துக்கு வந்துட்ட கரெக்டாக. ஆனால் நேரத்துக்கு ஆனால் வந்துடுறான். அந்த 7:30 இது மாதிரி ஆனால் வந்துடுறான். இப்போ தான் இருந்த பாலை அந்த பூனைக்கு ஊற்றினான், ஃபுல்லாக குடிச்சிட்டானாட்டிருக்குது. படா படா வா சாமி வா. இன்றைக்கி மூணாவது நாள் அவன் தொடர்ந்து வந்திருக்கிறான் பாருங்க. ஆனால் கரெக்டாக அந்த 7:30க்கு மேலே தான் வரான். பா வாடாம்மா பா வாடா வாடா, பயப்படுறேன் பா. அங்கே உள்ளே போகக்கூடாது, எல்லாம் உள்ளே போகிறதான் கற்றுக்கிட்டீங்களா? உள்ளே போய் கண்டதில் வாய் வச்சுறீங்க. சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றது இல்லையா? உள்ளெல்லாம் போகவே கூடாது. நான் தான் பால் இங்கே வெளியில் ஊற்றுறேன்ல. வாடா டே வெள்ளையா, உக்காண்டியா? வெள்ளையா வெள்ளையா என்ன பண்ணுற? ஐயோ டேய் இங்கே வா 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 வா. பால் வேற இரு, இங்கே இருக்கிறியா? இருப்பானா என்னன்னு தெரில. சரி உட்காரு உட்காரு, காய வைக்கிற உட்காரு. பாவம் ஆனால் பசியாட்டிருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், ஒயிட்டாக. சத்தியமாக எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் கரெக்டாக அந்த 7:30க்கு தான் வர்றான். அன்னையோட மூணாவது நாள். ஐயையோ நான் இன்னைக்கு வரமாட்டானே முன்னே இப்போ தான் போய் கடைக்கு போயிட்டு வந்தேன். காய வைக்கணும். இருடா காய வச்சு எடுத்துகிட்டு வரேன். அமலே சூப்பராக இருக்குது பாருங்களேன். சரி ஃபஸ்ட்டு பாலை காய வைப்போம், அதுக்கப்புறம் ஊற்றுவோம். இங்கிட்ட எங்கே போகிற? ஆ நீ போயிட்டு அங்கிட்ட உட்கார், நான் போய் பால் காய வச்சு எடுத்துகிட்டு வர. போ போடாமா அமலே. சரி அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, வரேன் பாய். சரி கண்ணை பாருங்க. மூஞ்ச கட்டு மூஞ்ச கட்டு மூஞ்ச கட்டு. ரெண்டாவது உறவு புது உறவு. மூஞ்ச கட்டு மூஞ்ச கட்டு மூஞ்ச கட்டு. டே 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 டேய் ஆளி மூஞ்சி பத்தியா? வெள்ளைய வெள்ளைய. ஐயோ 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 ஐயோ. இங்கே பாரு, என்ன பார், என்னை பாரு, இங்கே பாரு. டேய் சரிடா உனக்கு உட்காரு உட்காரு, பால் எடுத்துகிட்டு வர உட்காரு. இங்கே இரு வரேன் சரியா?